Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகவ் வந்து எதுக்காகடா நீ இவ்வளோ கோவப்படுற, கொஞ்சம் பொறுமையா இரு, உன்னை விட அதிக கோவம் எனக்கு வருது, இருந்தாலும் அக்காவுக்காக மட்டும்தான் எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டு இருக்கான், அந்த மாதிரி நீ இருடான்னு சொல்றாங்க. அது என்னால் முடியல, எனக்கு அவ்வளோ கோபமாக வருது, அவ்வளோ ஆத்திரமா வருதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இது கேட்டதும் இது எல்லாமே எனக்கும் தான் வருது, என்ன பண்றது, நம்மளுடைய சூழ்நிலை அமைதி இருக்கணும்னு இருக்கா, நம்ம அமைதியாக இருக்கிறது தான் எல்லாத்துக்குமே நல்லது நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் வந்து பேசிட்டு இருக்காங்க. உடனே அங்க வந்துடுறாங்க நம்ம அபி வந்து, குட்டி பாஸ் நீங்க இதே மாதிரி கோவப்பட்டுட்டு இருந்தா அவனுடைய சுயரூபத்தை நம்மளால கண்டுபிடிக்க முடியாது, எப்பவும் போல நீங்க இருங்க, ராகவனா கூட இப்ப கொஞ்சம் பொறுமையா இருக்காரு, ஆனா நீங்க அதையும் இல்லாம இப்படி இருக்கிறது தான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்றாங்க. என்னால வந்து கண்ட்ரோல் அடக்கிக்க முடியல, விஷயம் தெரிஞ்சதுல இருந்து அவனை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு அவ்வளோ கோவமா வருதுன்றாங்க. உடனே அனு வந்து நாங்களும் அப்படி தானே கண்ட்ரோலா இருக்கோம், அதை முதல்ல நீங்க நினைச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆமா இல்ல அதுவும் தான் சரி, இருந்தாலும் என்ன பண்றது, சரி நான் வந்து இனி வந்து எப்படி இருக்கணுமோ நான் அப்படி இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டு பயங்கரமா வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணிட்டும் இருக்காங்க. ராகவன் நினைச்சு வந்து ராகவன்னா எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பாரு, அந்த நிலைமையில நான் இருக்கும்போது தான் எனக்கு அதோட வலியும் வேதனையும் தெரியுதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க ஆகாஷ். அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.